இரண்டாம் அதிபதி 12ஆம் பாவத்தில் மறைகிறார். இதை நீங்க கவனிச்சுக்கணும். அதனால பொருளாதார முன்னேற்றங்கள்ல கொஞ்சம் தேக்க நிலைகள், உடனே உடனே பொருளாதாரம் உடனே உயருமா? உயராது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால சிலருக்கு வெளியூர் செல்லுவதற்கு, குடும்பங்களை பிரிந்து வெளியூர் அல்லது வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் இந்த மாதிரி எல்லாம் போகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் நிறைய இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்கும். அல்லது பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் அதை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதங்கள்ல இருக்கு. ஜூன் மாசம் 16ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் 17ஆம் தேதி இந்த காலத்துல சூரியன் மறைஞ்சுடுறாருங்க. இந்த சூரிய பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல மறைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அந்த ஒரு மாத காலம் ரொம்ப மிகுந்த கவனம் தேவை. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் 2025லேருந்து டிசம்பர் மாதம் 2025 வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். அடுத்தது viruchiga rasi ஆகிய உங்களுக்கு இந்த 6 மாதம் ஜூன்லேருந்து டிசம்பர் 2025 வரை எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, லாபஸ்தானங்கள் எப்படி இருக்கு, வேலை வாய்ப்புகளினுடைய பிரகாச நிலைகள், பொருளாதாரத்தில் முன்னேற்ற நிலைகள், என்னென்ன ப்ளஸ் இருக்கு, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல viruchiga ராசிக்கு இந்த 6 மாதங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கு. நல்லா கவனிச்சுங்க. அடுத்த வருடம் தான் அந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்கு. இப்ப திருக்கணித முறைப்படி தான் பெயர்ந்ததாக சொல்றாங்க. வாக்கிய முறைப்படி அடுத்த வருடம் 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. அதனால அது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி இருக்கு. இன்னும் சொச்ச காலம்தான். முக்கியமா சனி பகவான் மாறுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பாகவே நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால டிசம்பர் மாசத்துலேருந்தே ஓரளவுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய உபாதைகள் வெகுவாக குறைய ஆரம்பிச்சிடும். சரி, கூடுதலாக வந்து இந்த நாளில் இருக்கக்கூடிய சனி ஆகட்டும், ராகு ஆகட்டும், அதே போல உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு, இவங்களையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து முக்கியமாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். இதுல வந்து நமக்கு இந்த தொழில் ஸ்தானத்துக்கு ஜீவனஸ்தானத்தில் செல்லக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக இருக்காரு. இதுல 10ல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறது, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்காகன்னா ஜீவனஸ்தான வலிமையானா தான் ஏதோ ஒரு வகையாக பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். சில பேர் வந்து அந்த கேது அப்படின்னாலே பயம் அப்படிங்கிறது தான் பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. அதுவும் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது கேது வந்து 1ஆம் பாவத்தை இருக்குன்னு சொன்னா ஐயோ ரொம்ப பயமா இருப்பாங்க. ரெண்டு இதனால என்ன சாமி பிரச்சனைன்றாங்க. 2ஆம் பாவத்தை இருந்தா என்ன சாமி பிரச்சனை? எந்த ஸ்தானத்துல கேது இப்படி இருக்காருன்னு சொன்னாலே அவங்க பயப்படுறாங்க. கேதுனாலே பயம் அப்படிங்கிறது தான் பல பேர்கிட்ட இருக்கு. அதெல்லாம் வந்து கேதுனா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கேது பகவான் ஞான மோட்சக்காரகன், மகா கணபதியினுடைய காரகத்துவம் பெற்றவர். அதனால ஒன்றும் கவலையே படாதீங்க. கேது பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சுதான் ஒரு மனிதனுக்கு மோட்ச சாம்ராஜ்யம் கிட்டுமா. இந்த இகபர சௌக்கியங்களிலிருந்து விடுபட்டு அவன் ஞானத்தின் மார்க்கமாக சென்று இறைவனை அடைய முடியுமாங்கிறத சொல்ல முடியும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அதனால இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடந்து இறைவனினுடைய அந்த கமலார விந்தம் பாதார விந்தத்தை நாம் அடைய வேணும் அப்படின்னா அதற்கு கேது பகவானினுடைய அனுகிரகம் மிக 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 முக்கியம். அந்த கேது பகவான் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதங்களும் உங்களுடைய 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானத்துல போறாரு. முக்கியமாக வெளியூர் வெளிநாடு சம்பந்தமா வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹைக் இருக்குங்க, நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நல்ல இன்சென்டிவ் கிடைக்கும், நிறைய விஷயங்கள், நல்ல ஒரு உங்களுடைய தொழில்கள் நல்லா பூம் ஆகும். இல்லை முக்கியமாக இல்லை நான் வெளிநாடு சார்ந்த வேலைகள் செய்யலை, நான் சாதாரணமாக நான் சொந்த ஊரில் இருக்கேன், சொந்தமான வேலை செய்கிறேன் அப்படிங்கிறவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அல்லது வேற்று மொழி பேசுறாங்க இல்லைங்களா, உங்களோட வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, அல்லது வேறு மொழி, நீங்க என்ன தாய்மொழியோ உங்களுடைய தாய்மொழி பேசாத வேறு நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம், அல்லது அவங்களுடைய உதவி கிடைக்கிறது, அவங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு வாக்காலா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹைக் கிடைக்கிறது, அவங்க உங்ககிட்ட ஒரு கேரக்டர் ரிப்போர்ட், பெரிய உங்களுடைய நிர்வாகிகள் அவங்க கிட்ட போய் ஒரு கேரக்டர் ரிப்போர்ட் உங்களை பத்தி வாங்குறதுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது. மற்றவங்க உங்களை பத்தி நல்லது சொன்னாதாங்க உங்களால உயர முடியும். இதானங்க நிதர்சனம். அது மாதிரி அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு உயர்வு இருக்கு.
இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கேதுவினால் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. அதனால தொழில் வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். இரண்டாம் அதிபதி 12ஆம் பாவத்தில் மறைகிறார். இதை நீங்க கவனிச்சுக்கணும். அதனால பொருளாதார முன்னேற்றங்கள்ல கொஞ்சம் தேக்க நிலைகள், உடனே உடனே பொருளாதாரம் உடனே உயருமா? உயராது சார். உங்களுடைய வேலைகள் உயரலாம், உங்களுக்கு வேலை நேரங்கள் கூடுதலாகலாம். சம்பள உயர்வுல கொஞ்சம் முக்கியமாக இருக்கணும். அதுலயும் கொஞ்சம் இன்கிரிமெண்ட் கிடைத்தாலும் கூட அது அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்கள் இல்லை அதிகப்படியான செலவுகள், இதுலெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்தது குடும்பம், அவங்களுடைய தாய் தந்தையரினுடைய உறவு முறைகள், உறவினர்கள்ட்ட எப்படி இருப்பாங்க, அதே போல அவங்களுடைய சொத்துக்கள் நிர்வகிப்பு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுவதில் வாய்ப்பு இருக்கு, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து இரண்டாம் அதிபதி 12ஆம் பாவத்துல மறையிறாரு. அதனால சிலருக்கு வெளியூர் செல்லுவதற்கு, குடும்பங்களை பிரிந்து வெளியூர் அல்லது வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் இந்த மாதிரி எல்லாம் போகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா அஷ்டமத்தில் குரு மறைவதனால எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தினுடைய உறவுகளில் எப்போதும் பேணிக்கானுங்க. அங்கே போனாலும் அடிக்கடி ஃபோன் பேசுங்க. உங்களுடைய அப்பா அம்மாட்டையோ அல்லது உங்களுடைய குடும்ப மற்ற உறவுகள்கிட்டையோ அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணது ரொம்ப ரொம்ப அவசியம். விருச்சிக ராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கை துணைவருக்கு எப்படி இருக்கும், அதே போல குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல அவங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக வருபவர் குரு பகவான். ஐந்தாம் அதிபதி 12ஆம் பாவத்துல மறையிறார். அதனால வந்து கொஞ்ச நாளா குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த கொஞ்சம் 6 மாசங்கள் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து ஐந்தாம் புத்திரஸ்தானம், ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். அது மட்டும் இல்ல, அதற்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானும் புத்திரக்காரகன். அதனால அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் மறைவதனால கொஞ்சம் தள்ளி போவதற்கு இந்த 6 மாதங்களும் குழந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபதி. அந்த சுக்கிரனுடைய சஞ்சாரம் அது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அதனால வந்து திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி வந்து இந்த அவருடைய 12, அதாவது அக்டோபர் மாதம் 18, அதே மாதிரி செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் கொஞ்சம் வலிமையாகுது இல்லைங்களா? அந்த சமயத்துல உங்க வாழ்க்கை துணைவர்கிட்டேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு வெளியூர் இடம் போறது, இல்லை தொழில் நிமித்தமாக வெளியிடம் போறது, கொஞ்சம் பிரிவினை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை துணைவரிடம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கொஞ்சம் பிரிஞ்சு போறதுங்கிறது வந்து வேலை நிமித்தமா இருந்துட்டா சந்தோஷம், கருத்து நிமித்தமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த 6 மாதம் கடன் சம்பந்தப்பட்டது அல்லது பணம் குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து எந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு. உங்க ராசிநாதனே செவ்வாய் தான். அவர் தான் வந்து இதுக்கெல்லாம் முக்கிய காரணியாக இருக்கிறார் இல்லைங்களா? அதனால அவருடைய காரணி, அவருடைய அந்த பிளானிட்டரி பொசிஷனும் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அதனால வந்து நீங்க இந்த மாதங்கள்ல கடன் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் நிறைய இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இருக்கும். அல்லது பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் அதை அடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதங்கள்ல இருக்கு. எதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் மறையக்கூடிய காலம். குருவும் அங்கதான் மறைஞ்சிருக்காரு, உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதியும் மறைகிறாரு. எப்ப அப்படின்னா ஜூன் மாசம் 16ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் 17ஆம் தேதி இந்த காலத்துல சூரியன் மறைஞ்சிடுறாருங்க. இந்த சூரிய பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல மறைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அந்த ஒரு மாத காலம் ரொம்ப மிகுந்த கவனம் தேவை. ஓவராலா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 6 மாசம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கு. இருந்தாலும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் ஒண்ணுக்கு இருமுறை இல்லை, பல முறை கூட யோசிங்க. எதனாலன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கு. இதுல ஒரே பிளஸ் என்னன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு இருந்தாலும் அர்த்தாஷ்டமய சனியை அவர் பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இது இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் ஆளுமை கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் கோப குணம் இருக்கும். தன்னுடைய சொல்லுக்கு என்ன இருக்காங்களோ அதுக்குண்டான முக்கியத்துவம் அங்க இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப கராரா இருக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். கொஞ்சம் விரய செலவுகள் ரொம்ப செய்யாம கொஞ்சம் ஓரளவுக்கு சிக்கனமான முறையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கும். ஓரளவுக்கு உங்க ஜாதகத்துல சந்திரன் சரியில்லாத இடத்துல இருந்தால் மட்டும்தான் நீங்க அதிகப்படியான செலவுகள் செய்யக்கூடிய பேர் வழியா இருப்பீங்க. ஏன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு சிக்கனமான போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஆட்களாகத்தான் விருச்சிக ராசிக்காரங்க இருப்பீங்க. அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை பார்த்தால் ஓரளவுக்கு உங்களுடைய பலன்கள் தெளிவாக சொல்ல முடியும். இந்த ஓவராலா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதங்கள் கொஞ்சம் கவனமான காலமாக இருக்கு. இதை பொறுமையாக நீங்க கடக்கிறது நல்ல பலன். இதுல சனி பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க. கூடுதலாக ஒரு சொல்லணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா ஆஞ்சநேயரும் விநாயகர் பெருமான் 2 பேர் மட்டும்தான் சனி பகவானினுடைய உபாதையிலிருந்து தப்பிச்சவங்க. ஏழரை சனியாகட்டும் வேற எந்த சனியும் இவங்களை பரிபூர்ணமா நீங்க கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அண்டாது. அந்த வகையில சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இப்படின்னு சொன்ன உடனே பல பேர் என்ன கேட்குறீங்க, ஜாதகம் பார்க்கும்போது வெத்தலை மாலைன்னு சொல்றீங்க சாமி, எத்தனை வெத்தலை கட்டணும் அப்படின்னு கேட்குறீங்க. 21 எண்ணிக்கை கொண்ட வெற்றிலையினால் மாலை கட்டி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவாய நமக.